தமிழ்நாட்டில் ஒரு இளிச்சவாய் இருக்கா அந்த இளிச்சவாயம் பேர் என்ன அண்ணாமலை ஏன் அண்ணாமலை இளிச்சவாய் அண்ணாமலைனா எம்எல்ஏ கிடையாது எம்பி கிடையாது பஞ்சாயத்து தலைவர் கிடையாது மக்களுடைய வரி பணத்தில் ஒரு ரூபா எனக்கு சம்பளம் கிடையாது ஆனால் வருஷம் வருஷம் நான் பேங்க் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் ரிலீஸ் பண்ணுவேன் இன்னைக்கு நான் மூன்றரை கோடி ரூபாய் கடனாளியா இருக்கு அதையும் பேச மாட்டாங்க திமுக என்ன சொல்றாங்கன்னா ரோட்ல நாய் செத்து போனா நான் தான் காரணம் தமிழ்நாட்டில் விவசாயம் பண்ணா சரி நான் விவசாயம் பண்ற நிம்மதியா விட்டுருங்கன்னா தனி கட்சிங்கிறீங்க நான் விவசாயம் பண்றதையும் நம்ப மாட்டீங்க அதனால நான் என்னதான் செய்யறது நீங்களே சொல்லுங்க ஆப்பிளையும் ஆரஞ்சையும் மாம்பழத்தையும் எல்லாத்தையும் சேர்த்து கலந்து ஒரு ஜூஸ் அடிச்சு புதுசா அந்த ஜூஸை விற்க வேண்டாம் ஜனதா கட்சிக்கு என்ன பர்மிஷன் கொடுத்துடுறாங்களா உனக்கு அரசியல் கட்சியாக வளர வேண்டும் என்றால் இதையெல்லாம் சமாளிச்சா தானே ஆட்சிக்கே வர முடியும் இதையெல்லாம் சமாளிச்சா தானே ஜெயிக்க முடியும் இதை சமாளிப்பதற்கே விஜய் அவர்களுடைய கட்சி குட்டிக்கரணம் போட்டுட்டு இருக்காங்க தொடர்ந்து அரசின் மீது ஒரு வழக்கு சொல்றாங்க அப்படின்னா அவர்கள் எந்த அளவுக்கு தன்னை தயார்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரியுது என்னை பொறுத்தவரை விஜய் அவர்களுடைய கட்சி அடுத்த கட்டம் செல்ல வேண்டும் என்றால் இதையெல்லாம் சமாளிச்சு வளரணும் அதனால அவங்களுடைய கூட்டத்தை அவங்க நடத்தணும் பொதுமக்களுக்கு பிரச்சனை இல்லாம பொது இடத்துல பப்ளிக் சொத்துக்கு பிரச்சனை அவங்களுடைய கூட்டம் நடத்தப்பட வேண்டும் எங்களை பொறுத்தவரை தேசிய ஜனநாயக கூட்டணி என் தலைவராக இருக்கக்கூடியவர் உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா ஜி அவர்கள் உங்களுக்கு தெரியும் இரண்டாயிரத்தி இருந்து என்டி தலைவராக இருக்கிறாங்க அவர் தலைமையில் இந்த கூட்டணி உருவான பொழுது அமித்ஷா அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதி தமிழகத்தில் என்டிஏனுடைய முதலமைச்சர் வேட்பாளராக இன்றைய எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருப்பார்கள் அப்படிங்கும் பொழுது எங்களுடைய ஒற்றை நோக்கம் கடினமாக உழைத்து நாங்கள் கொடுத்திருக்கக்கூடிய வாக்கின் அடிப்படையில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சர் ஆக்குவதற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் பாடுபடுவார்கள் ஏன்னா வாக்கு நம்ம கொடுத்திருக்கோம் எங்களுடைய தலைவர் கொடுத்திருக்கிறார் அதற்கான எல்லா முயற்சியும் எடுத்துக்கிட்டு வர்றோம் இங்க நடத்தப்படக்கூடிய கூட்டம் எல்லாமே வாக்குகளாக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மாறணும் அந்த தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்குகளாக மாறுவது முக்கியமில்லை முதலமைச்சராக அந்த வாக்கு யாருக்கு போகணுங்கிறதா முக்கியம் அதுவும் சரியான நபருக்கு செல்லணும் அதுவும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு செல்ல வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்கள் உழைக்கிறாங்க இதை நான் வெளிப்படையாக சொல்ல முடியும் மற்றபடி ஒரு ஒரு தலைவர் ஒரு ஒரு கருத்தை சொல்றாங்க அது அவர்களுடைய கருத்தாக நான் பார்க்கின்றேன் ஒரு கூட்டணி எவ்வளவுக்கு எவ்வளவு வலிமையாக இருக்கிறதோ அவ்வளவுக்கு சந்தோஷம் ஒரு கூட்டணியில எவ்வளவு தலைவர்கள் இருக்கிறாங்களோ அவ்வளவுக்கு சந்தோஷம் அதனால் இன்னைக்கு எங்களுடைய தலைவர் திரு அமித்ஷா அவர்கள் என்டிஏ கூட்டணியினுடைய தலைவரை பொறுத்த தேசிய தலைவர் இருக்கிறாங்க எல்லோரும் சேர்ந்து முடிவெடுப்பாங்க கொஞ்சம் பொறுமையாக இருங்க நானும் அண்ணன் டிடிவி அவங்ககிட்ட தொலைபேசியில் சில நாட்களுக்கு முன்பு பேசும் பொழுது சென்னை வந்தவுடன் சந்திப்போம் என்று சொல்லியிருந்தார்கள் சென்னை வந்திருக்கிறாங்க சுற்றுப்பயணம் முடிச்சுட்டு நானும் ஒரு இரு நாட்கள் அண்ணன் டிடிவி அவர்களை நேரில் சந்திப்பதாக இருக்கின்றேன் ஒரு நட்பின் அடிப்படையில் ஆனால் அண்ணன் டிடிவி அவங்ககிட்ட மறுபடியும் நான் வலியுறுத்துவதாக இருக்கின்றேன் தமிழகத்தினுடைய நலனுக்காக அதனால் அண்ணன் நேர்ல பார்த்துட்டு நான் அவங்ககிட்ட பேசும்பொழுது மறுபடியும் நான் பேச அவர் சொன்ன உடனே மழை வந்து கூட்டத்தை கலைச்சிருச்சுனா நேத்து மேடையில திராவிட மாடல் ஆட்சி ரெண்டு புள்ளி பூஜ்ஜியம் தமிழகத்தில் அமையும் சொன்னோன்னே மழை வந்துருச்சு மக்கள் எல்லாம் கலைஞ்சு போயிட்டாங்க நான் ஏற்கனவே சொன்னது போல மண் கூதிரையின் மீது அமர்ந்து திமுகவினுடைய தலைவர் ஐயா முக ஸ்டாலின் அவர்கள் மன் குதிரையில் அமர்ந்து ஆக்க நோக்கி போறாங்க எலக்ஷன் நோக்கி அதனால இந்த வெள்ளம் வரும்பொழுது குதிரை எல்லாம் காணாமல் போயிடும் அவர் மட்டும் தண்ணி அப்படித்தான் இந்த தேர்தலை பார்க்கிறேன் காரணம் மக்களுடைய கோபம் மக்கள் வந்து மாற்றம் வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் மக்கள் கோபத்தில் இருக்கிறாங்க எல்லா தரப்பட்ட மக்கள் சாமானிய மக்கள் ஆட்டோ ஓட்டுறவங்க இல்லத்தரசிகள் மிடில் கிளாஸ் இருக்கவங்க எல்லோருக்கும் மாற்றம் வேண்டும் அதை வந்து முதலமைச்சர் அவர்கள் சரியா புரிஞ்சுக்கல அப்படிங்கறது என்னுடைய கருத்து தரூரில் கட்சி கூட்டம் சேர்ந்திருக்கு முப்பெரும் விழா நடந்திருக்கு அப்படிதான் அவங்க பாக்குறாங்க பொதுமக்களுடைய வாக்கு கட்சியை சாராத நடுநிலை வாக்கு இந்த முறை திமுகவுக்கு வருவது கஷ்டமான ஒரு வேலையாக நாங்கள் பார்க்கின்றோம் மேம் தமிழ்நாட்டில் ஒரு இழுச்சி இருக்கா அந்த இலிச்சவாயம் பேர் என்ன அண்ணாமலை ஏன் அண்ணாமலை இளிச்சவாய் அண்ணாமலைன்னா எம்எல்ஏ கிடையாது எம்பி கிடையாது பஞ்சாயத் தலைவர் கிடையாது மக்களுடைய வரி பணத்தில் ஒரு ரூபா எனக்கு சம்பளம் கிடையாது ஆனா வருஷ வருஷம் நான் பேங்க் ரிலீஸ் பண்ணுவேன் பேங்க் அக்கௌண்ட்டை பாத்துக்க எல்லாத்தையும் ஸ்விக்கி ஜொமேட்டோ என்னென்ன வாங்கியிருக்கேன்னு பாருங்க அது ஒரு பக்கம் நான் சொந்தமாக நான் சம்பாதிச்சு ஒரு விவசாய நிலம் வாங்கினாலும் நான் மட்டும் எக்ஸ்பிளேஷன் கொடுக்கணும் இன்னைக்கு நீங்க ஆட்டி போட்டவே தெரியும் சகோதரி அவர்களே என்னுடைய உங்களுக்கு தெரியும் அதை விட அதிகமான ரேட்டுக்கு அந்த லேண்டை அதிகாரப்பூர்வமாக வாங்கியிருக்கோம் அரசுக்கு வரியும் கட்டியிருக்கோம் எதற்கு இயற்கை விவசாயம் செய்ய வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கம் அடுத்த அஞ்சு வருஷம் நீங்க பார்க்கத்தான் போறீங்க விவசாயம் பண்றேன்னா விவசாயம் பண்ணலையான்னு இயற்கை விவசாயம் இருக்கிறனால ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நான் ஒரு அரசியல்வாதி தான் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் மக்களுடைய பணத்துல ஒரு ரூபா வாங்காம ஒரு ரூபா மக்களுடைய பணத்துல சம்பளமா வாங்காம நான் மட்டும் ஆறு மாசத்துக்கு ஒரு பாருங்க இதான் செய்யறேன் அதனால இழுச்ச நான் என்னங்க இதுல எதிர்கட்சி நண்பர்கள் எல்லாம் சொல்றாங்க அண்ணே அப்ப நீ லேண்ட் வாங்கியிருக்கிற யாரு பணம் கொடுத்தா ஏன் நான் சம்பாதிச்சேன் நான் சம்பாதிக்க கூடாதா நான் இருக்கின்றேன் மனைவி இருக்கிறாங்க குடும்பம் இருக்கிறாங்க நாங்கெல்லாம் ரோட்ல சும்மாவா உட்காந்துருக்கிறோம் எங்களுக்குன்னு வேலை இருக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம் மக்கள் பணியை செய்யறோம் அரசியல் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் இருந்தும் எதற்காக வெளிப்படையா நான் இருக்கேன்னா நம்ம நம்பி இருப்பவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நான் என்ன செய்யறேன் அரசியலும் பண்றாரு இந்த வேலையும் செய்யறார் அப்பப்ப குறிப்புகள் கொடுக்கறேன் இன்னைக்கு திமுக இருக்கு டிவிஎஸ்சி இருக்கு அவங்க கையில ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் இருக்கு அவங்க கையில தாசில்தார் இருக்கிறாங்க சோதனை பண்ண சொல்லுங்க மார்க்கெட் ரேட் என்ன என்ன ரேட்டுக்கு நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிருக்கோம்னு கேட்க சொல்லுங்க எவ்வளவு அரசுக்கு வரி கட்டி இருக்கின்றோம் அதையும் டிக்ளேர் பண்ண சொல்லுங்க அதையெல்லாம் செய்யணும் எந்த வரி பணமும் மக்கள் பணமும் இல்லாம இவ்வளவு வெளிப்படை தன்மையாக நான் இருக்கின்றேன் என்னுடைய வங்கி கணக்கு ஒரு ஆண்டு இரண்டு ஆண்டு அல்ல பத்து ஆண்டுகளுக்கான வங்கி கணக்க போன ஆண்டு வெளியிட்டு அடுத்த ஆண்டு என்னுடைய இன்கம் டாக்ஸ் அதை வெளியிடுவேன் எலெக்ஷன் நேரத்தில் அதுலயும் மக்கள் பார்க்கறாங்க இன்னைக்கு நான் மூன்றரை கோடி ரூபாய் கடனாளியா இருக்கேன் அதையும் பேச மாட்டாங்க கடனும் வாங்கி இருக்கேன் கடனுக்கு வட்டியும் கட்டுறேன் அந்த வட்டியை வைத்து என் தொழில் நடத்துறேன் பொழப்ப நடத்துறேன் மூன்றரை கோடி ரூபாய் கடன் ஒரு மனுஷனுக்கு இருக்கு ஒரு மனுஷன் வங்கி கணக்கை வெளியிடுறான் ஒரு மனுஷன் மக்களுடைய வரி பணத்தை வாழல இதை தாண்டியும் நாங்க மட்டும்தான் எங்க நேர்மையை நிரூபிச்சுக்கிட்டே இருக்கணும் தாமராஜர் நிரூபிக்கணும் கால் தூசிக்கு சமமாக இருக்கக்கூடிய நான் நிரூபிக்கணும் நாங்கள்லாம் நிரூபிக்கணும் மற்றவங்க யாரும் நிரூபிக்கவே மாட்டாங்க இதுதான் தமிழக அரசியலுடைய தூர்திருஷ்டம் ஏன்னா நாங்கள் நேர்மையா இருக்கிறனால யார் சொல்வதற்கு முன்பும் நாங்கள் இதயத்தை திறந்து காட்டுறோம் இதான் நாங்க அப்படின்னு ஆனா மற்றவங்களுக்கு இது பொருந்தாது பரவாயில்ல ஒரு நாள் தமிழகத்துல அந்த நாளும் நேரமும் வரும் அரசியல் யார் வந்தாலும் கூட திறந்த கண்ணாடியாக இருக்கணும் நாங்க இன்னைக்கு திறந்த கண்ணாடியா இருக்கோம் இதே மக்களுடைய வரிப்பணத்துல சம்பளமாக நாங்கள் வாங்கும் பொழுது இதைவிட நூறு மடங்கு இன்னும் வெளிப்படையாக இருக்கும் அது தமிழகத்தினுடைய அரசு எல்லோரும் புரட்சியாக இருக்கும் அந்த காலம் வரும் வரும் பொழுது நாங்கள் செய்து காட்டுவோம் ஒரு விஷயம் நல்லா ஜனதா கட்சி என்பது தமிழகத்தில் இன்னைக்கு மாற்றத்திற்கான ஒரு கட்சி இந்த கட்சினாலதான் மாற்றம் கொடுக்க முடியும் என்று நம்பி பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் இளைஞர்கள் அந்த கட்சியில் இருக்காங்க நானும் முதல்ல ஒருத்தன் காரணம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்கின்ற ஒற்றை மனிதன் அந்த மனிதன் இருக்கிறனால இந்த கட்சி எப்பொழுதுமே மாற்றத்தை நோக்கி இருக்கும் இல்லத்தில் இருக்கிற டெங்கு காய்ச்சல் என்னை பார்க்கறக்கு பி எல் சந்தோஷ் அவர்கள் இல்லத்துல எங்கிட்ட வந்து பார்த்துட்டு ஒரு காஃபி சாப்பிட்டு தம்பி நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டுட்டு போனா உன்னே செய்தி போடுறீங்க அண்ணாமலை அதிருப்தி பி எல் சந்தோஷ் இல்லத்துக்கு போய் கூட்டிட்டு வந்தாங்க அடுத்து ஒரு கட்சியினுடைய இரண்டு மூன்று நிகழ்வுகள் வேற இடம் வேற இடத்துக்கு நான் போகணும் அப்படின்னா இந்த நிகழ்ச்சிக்கு வரல அதிருப்தி அண்ணா இன்னைக்கு எனக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னா கட்சியினுடைய வேலை பலு என் மீது குறைவாக இருக்கு அதனாலதான் இயற்கை விவசாயி இதெல்லாம் பண்ண முடியுது இல்லாட்டி நான் எப்படி இந்த வேலையெல்லாம் செய்வேன் அதனால் எனக்கு இந்த நேரம் தேவைப்படுகிறது கட்சி வேலையும் செய்யணும் அதே நேரத்தில் என்னுடைய தனிப்பட்ட ஆசை ஒரு இயற்கை விவசாயமா இருக்கட்டும் ஒரு சிறு நிறுவனம் ஆரம்பித்து புதுசா ஸ்டார்ட் அப் எப்படி அண்ணன் ஆட்டோக்கெல்லாம் பணம் கொடுத்த மாதிரி எனக்கும் அது சிறு குறு தொழில் செய்வங்களுக்கு ஒரு ஆரம்ப கால கடன் கொடுக்க வேண்டும் என்கின்ற ஆசை அதற்கான வேலையில் இருக்கேன் ஏன்னா தான் முதலாளிகளாக வந்தால்தான் வேலை வாய்ப்பு உருவாக்க முடியும் அதனால் முழு நேர அரசியல்வாதி என்பதிலிருந்து கட்சி கூப்பிடும் பொழுது கட்சிக்கு நேரம் கொடுக்கும் பொழுது நேரம் அதை தாண்டி என்னுடைய தனிப்பட்ட விஷயங்களுக்கும் நேரம் கொடுக்கிறேன் சந்தோஷமா இருக்கிறேன் நிம்மதியா இருக்கிறேன் அதனால் ஆப்பிளையும் ஆரஞ்சையும் மாம்பழத்தையும் எல்லாத்தையும் சேர்த்து கலந்து ஒரு ஜூஸ் அடிச்சு புதுசாக நான் பாரதிய ஜனதா கட்சியில தொண்டனாக பெருமையோடு பயணித்துக் கொண்டிருக்கிறேன் மேடம் இன்னைக்கு திமுக என்ன சொல்றாங்கன்னா ரோட்ல நாய் செத்து போனா நான் தான் காரணம் தமிழ்நாட்டில் விவசாயம் பண்ணா சரி நான் விவசாயம் பண்ற நிம்மதியா விட்டுங்கன்னா தனி கட்சிங்கிறீங்க நான் விவசாயம் பண்றதையும் நம்ப மாட்டீங்க அதனால் நான் என்னதான் செய்யறது நீங்களே சொல்லுங்க அதனால இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரை எது நடந்தாலும் நான் தான் குற்றவாளி என்று எதிர்கட்சி நண்பர்கள் சொன்னா நான் எப்படி பொறுப்பேற்க முடியுங்க அதனால் என்னை பொறுத்தவரை அமைதியா வேலையை பார்க்குறேன் யாராவது டிடிவி என்னை வெளியேறினதுக்கு நான் தான் காரணம் என்று நினைத்தால் அந்த நண்பர்களுக்கு டிடிவி அவர்கள் எப்படிப்பட்ட அரசியல்வாதி என்று தெரியல அண்ணாமலையும் எப்படிப்பட்ட மனிதன் என்பது அவங்களுக்கு புரியல டிடிவி அவர்களை பொறுத்தவரை அவருடைய சொந்த நிலைப்பாடு அந்த கட்சிக்காக அவர் இருக்கிறார் இந்த கட்சி நன்றாக இருக்க வேண்டும் கூட்டணி நன்றாக இருக்க வேண்டும் என்று நான் பாடுவார் அடுத்த இரண்டு நாட்களில் டிடி அவர்களை சந்திக்கத்தான் போறேன் ஏன்னா நட்பின் அடிப்படையில் ஏன்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடி கேட்டேன்னா பார்க்கணுன்னே அவர் சுற்றுப்பயணத்தில் இருந்தார் டிடி அவர்கள் நட்பின் அடிப்படையில் பார்த்து அவருக்கு என்னால் சில விஷயங்களை நான் சொல்ல முற்பட்டாலும் கூட அதற்கும் காரணம் நான் தான் எழுதுவீங்க அதனால் இது அனைத்துமே கட்டுக்கதை வதந்தி புரளி நான் சில பேர்த்துக்கிட்ட நட்போடு இருக்கின்றேன் அரசியலை தாண்டி அந்த நட்போடு இருப்பதற்கு ஒரு அடையாளம் என்னன்னா பாரதிய ஜனதா கட்சி கஷ்டத்தில் இருக்கும் பொழுது நம்மோடு பயணம் செய்தவர்கள் டிடிவி அவர்கள் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் அந்த நட்பு எப்பொழுதும் தொடரும் அவர்களுடைய அரசியல் நிலைப்பாடு வேறாக இருந்தாலும் கூட எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய நட்புல எந்த மாற்றம் வராது அதையும் அரசியலையும் குழப்பிக் கொள்ள வேண்டாம் அண்ணன் ஓ பி எஸ் என்ன எப்பவுமே பாப்பங்கன்னா ஓபிஎஸ் அண்ணா எப்பவும் அடிக்கடி பாக்குறதா கண்டிப்பா ஓ பி எஸ் அண்ணையும் அரசியல் வேறு கூட்டணி வேறு நட்பு வேறு பார்க்கும் பொழுது என்னுடைய கருத்தை நான் சொல்ல போறேன் அவங்க கருத்தை அவங்க சொல்லப் போறாங்க இது ஒரு ஆரோக்கியமான அரசியலை தான் பாக்குறேன் இன்னை கூட்டணியில் இல்ல நான் கையெடுத்து கும்பிட மாட்டேன் வணக்கம் சொல்ல மாட்டேன் நான் பார்க்க மாட்டேன் எப்படிப்பட்ட அரசியல்வாதி நாங்க காற்று மாறும் காலம் மாறும் என்ன வேணாலும் நடக்கலாம் அதனால என்னை பொறுத்தவரை அந்த நட்பு முக்கியம் என்று நினைக்கக்கூடிய மனிதன் தான் ஆண்டாயிரத்தைக்கு தலைவா நீங்கள் அண்ணா தாமரைக்கனி என்ன நீங்கள் புரிஞ்சுக்கோங்க நான் என்னுடைய லைஃப்லயே அவதூறு வழக்கு போடக்கூடாது என்று நடக்கக்கூடிய அரசியல்வாதி நான் அவதூறு வழக்கு போட்டேன்னா முன்னூற்றறுபத்தஞ்சு நாளு முந்நூற்றஞ்சு கோட்டுக்கு நான் போகணும் காலையிலேருந்து நைட் வரைக்கும் தான் வேலை ஏன்னா நம்முடைய வளர்ச்சி சில பேரோட கண்ணை உறுத்துது பரவாயில்ல இருந்துட்டு போ நம்மளை கெட்டவன் நாலு பேர் சொன்னா நல்லவன் நாற்பது பேர் சொல்றாங்க பரவாயில்ல இருந்துட்டு போங்க நீங்களும் வாழுங்க என்னையும் வாழ விடுங்க அப்படித்தான் என்னுடைய வாழ்க்கை நம்மை பாருங்க அண்ணாமலை அவங்களுக்கு கிடைக்கிற மீடியா மைலேஜ் என்னன்னு பாருங்க அவங்க பத்தாயிரம் நல்ல விஷயம் செஞ்சு பத்தாயிரம் பேத்துக்கு சாப்பாடு போட்டு இந்த மாதிரி செஞ்சா கிடைக்காத மீடியா மைலேஜ் என்னைய பத்தி ஒரு நிமிஷம் திட்டுனா உங்களுக்கு அந்த மீடியா மைலேஜ் கிடைக்குது அதையும் சந்தோஷமா பாக்குறேன் ஏன்னா அற்ப மனிதர்கள் சூரியனை பார்த்து குறைக்கிறனால தான் உங்களுக்கு அந்த மைலேஜ் கிடைக்குதுன்னா சந்தோஷமா இருந்துட்டு போங்க எப்பொழுதும் எதையும் கடந்து செல்பவன் நான் அதனால குற்றம் சுமத்தவர்கள் சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்கன்னா அதுக்கு தான் நான் விலங்கு கொடுத்தேன் ஒரு இழிச்ச வாயினா நான் இருக்கேன் எந்த அரசு பணமும் இல்லாம என் வாழ்க்கையே வாழ்றக்கே நான் புத்தகம் மாதிரி திறந்து திறந்து காட்டுறேன் அதனால் குறைப்பவர்கள் குறைக்கட்டும் வாழ்த்துபவர்கள் வாழ்த்துக்கும் பரவாயில்ல அண்ணே திமுகவை தாக்குவத மிக விரைவில் போற தொடர்கதையா போயிட்டே இருக்கு ஒரு செய்தியாளர் வந்து கண்ணியமிப்பவர் ஒரு அறவழியில் இருக்கிறவங்க யாருக்கு தொந்தரவு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக இன்னைக்கு செய்தித்துறை நண்பர்களை தமிழ்நாட்டில் ஒரு கட்சி தாக்குதுன்னா அது திமுக தான் எஃப்ஐஆரும் போட மாட்டாங்க அதான் பஞ்சாயத்து செய்தியாளர் மேல திரும்ப எஃப்ஐஆர் போட்டுருவாங்க நீங்களும் ஹாஸ்பிட்டல போய் படுத்துக்கணும் அதனால் மக்கள் இதெல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் திரும்ப செய்தியாளர்கள் தாக்கக்கூடிய காலத்திற்கு தமிழகம் தள்ளப்படக்கூடாது என்பதுதான் என் வேண்டுதல் ஏன்னா கத்தி எடுக்கிற செய்தியாளர் பேனா புத்தி எடுக்கிற செய்தியாளரே கத்தி எடுத்தா என்னாவும்னு யோசிச்சு பாருங்க அதனால திரும்ப நீங்களும் பத்து பேர் சேர்ந்து ஒரு திமுக காரன் அடிக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் கூட ஆகாது அந்த நேரத்திற்கு முதலமைச்சர் அனுமதிக்க கூடாது அந்த கட்சி உறுப்பினர் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து இந்த நான்காம் தூணோடு அரசு நிக்குதுன்னு போய் மைக் எடுத்து பத்திரிகை நண்பர்களே சான்றோர்களே ஆன்றோர்களே சொல்லாதீங்க அதை காட்டுங்க நடத்தியல காட்டுங்க அது முதலமைச்சர் செய்வார் என்று நம்புவோம் நேரம் வரும்போது பேசுவோம் ஏதாச்சு பேசி தேவையில் பஞ்சாயத்து கொஞ்சம் பொறுமையா இருக்கும் ஒரு நிமிஷம் நான் தேசிய தலைவர் நட்டாஜி அவங்களோட தொலைபேசியில பேசினேன் போன வாரம் அமித்ஷா ஜி அவர்களோட தொலைபேசியில பேசினேன் சந்தோஷ் ஜி அவர்கள் நேத்து சென்னையில இருந்தாங்க அண்ணா நேரில் போயித்தான் சந்திக்கணும் அவசியம் இல்லைங்கண்ணா எங்களுடைய கருத்துக்கள் அவங்களுடைய கருத்துக்கள் தொலைபேசியில தொடர்ந்து பேசிட்டு தான் இருக்கும் டெல்லி பொழுது போவோம் டெங்கு காய்ச்சல்னால அண்ணன் சிபிஆர் அவருடைய பதவியேற்பு விழாவுக்கு போக முடியல வாழ்த்து கடிதம் அனுப்பியிருந்தோம் கட்சியிலிருந்து நம்முடைய தலைவர்கள் எல்லாம் போனாங்க டெல்லி போகும் பொழுது எல்லாத்தையும் பார்ப்போம் டெல்லி சும்மா டெல்லியிலேயே உட்கார்ந்துருக்கணும் டெல்லியிலேயே தான் இருக்கணும்னா அப்புறம் தமிழ்நாட்டில் எதுக்கு நம்ம கட்சி நடத்துறோம் தமிழ்நாட்டு மக்களுக்காக நடத்தப்படக்கூடிய கட்சி தேவை இருக்கும் பொழுது அழைப்பு கொடுக்கும் பொழுது டெல்லி போய் பார்த்துட்டு வர்றோம் அதுக்குன்னு காங்கிரஸ் கட்சி மாதிரி டெல்லியிலேயே டோரா போடக்கூடிய தலைவன் நான் கிடையாது தமிழ்நாட்டு மக்களுக்காக உழைக்கின்றோம் டெல்லியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் கைடு பண்றாங்க வழி நடத்துறாங்க எங்கேயெல்லாம் வார்க்கு கிடைக்கும் போதே பார்ப்போம் அதுக்கு வார வாரம் நான் டெல்லி போன எப்படிங்கண்ணா நன்றி அண்ணா